எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இறால் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செய்ய போகிறோம். அதே கூட சேர்த்து இறால் தலையில் வந்து ஒரு சதை பகுதி இருக்குது, அதையும் வந்து ஃப்ரை பண்ணி இது அதை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இறாலை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் அந்த கிணத்துல வந்து இறால் இருக்கிற கிணத்துல ஒரு ஸ்பூன் வந்து ம குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துருங்க. இது வந்து இறால் தலை. இறால் தலையில் இந்த மாதிரி ம ப்ரெஷ்ஷு மாதிரி இருக்கிற அந்த இதை வந்து பிச்சு எடுத்துருங்க. அப்புறம் அதை எடுத்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் காணும் ஒரு ஸ்பூன் காணும் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா கிண்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே கடாயில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துருங்க. நல்லா வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றி வதக்குங்க, சுருளை வதங்கிடும். தயிர் சாதத்துக்கு கூட வச்சு இதை சாப்பிட்லாம். இது Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.